Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Adani Energy Solution. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்கன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் இருக்குது. அதே சமயத்தில் நம்ம இன்னொன்னையும் நம்ம நோட் பண்ணிக்கணும். இவங்க ஏஎஸ்எம் அடிஷ்னல் சர்வேலன்சஸ்லையும் இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கவனத்தில் எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா கொஞ்சம் ரிஸ்க் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். இவங்க வந்து medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம், நியூட்ரல்னு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் வந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எழுநூற்றி எழுபத்தி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. Average return average rate of return எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் டெப்ட் to equity two point nine, இது வந்து பியாண்ட் டாலரன்ஸ், ரொம்ப கூட இது. அதே சமயத்தில் இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து ப்ராஜெக்ட் பேஸ் பண்ணி நம்ம ENERGY க்கு உண்டான சொல்யூஷன், அந்த கிரிட் இழுக்கிறதுன்னு அந்த மாதிரியான பல விஷயங்களை அவங்க செய்கிறாங்க. அதனால ப்ராஜெக்ட் கம்ப்ளீஷன் ஆகு ப்ராஜெக்ட்டுக்கு வந்து input cost plus project completion ஆன உடனே அந்த இதுலேருந்து ஒரு கடன் அடைச்சி அந்த மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது ஆரம்ப கட்டத்தில் தவிர்க்க முடியாது. POWER கிரிட் மாதிரியான ரொம்ப நாள் இருக்கக்கூடிய கம்பெனியாக இருந்ததுன்னா பரவாயில்ல, ஆனால் இவங்கெல்லாம் ஆரம்பத்தில் தவிர்க்க முடியாது. அதே சமயத்தில் நம்ம இங்கே பார்க்க வேண்டியது பிஇ ரேஷியோ நூற்றி எழுபத்தி மூணு. ஒரு ஹோப்பில் ஏற்றி விட்டாங்க. ஹிண்டன்பர்க்கு அந்த ரிப்போர்ட்டு கொடுத்தாலும் கொடுத்தா அப்படியே கீழே படுத்து கிடந்தது. இந்த பிஇ பிபிலாம் அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் படுத்தே கிடக்கு. நூற்றி எழுபத்தி மூணுங்கிறது நான் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஒன்று இபிஎஸோட டிடிஎம் க்ரோத் ட்ரெண்டில் இல்லை அப்படின்னு சொன்னால் ப்ரைஸை கீழே அடித்து அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. இல்லை அது வந்து ஸ்டா ஸ்டாக்னேட் ஆகிருக்கு, க்ரோத் ட்ரெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ஒரு சின்ன சைடு வேஸ்லையோ இல்லாட்டி ரேஞ்சு பவுண்ட்லேயோ போட்டு இவன் அடுத்த அடுத்தடுத்த வரக்கூடிய காலகட்டங்களில் கூட எடுப்பாங்கங்கிற ஹோப் வந்துச்சுன்னா ரேஞ்சு பவுண்ட்லேயே சுற்றிட்டு அட்ஜஸ்ட் ஆகிட்டு டபக்குன்னு மேலே ஏறுவாங்க. அந்த மாதிரியான நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். கண்டிப்பாக இது வந்து மேலே ஏறுவான்னு சொல்ல முடியாது. சைடு வேஸில் தான் போவான், ரேஞ்சு பவுண்டில் தான் போவான்னு நம்மளால் இது சொல்ல முடியாது. ஏன்னா ஹை ரொம்ப ரொம்ப ஹை வேல்யூவில் இருக்குது. சரி, இப்போ அனாலிசிஸ்ட் வந்து நாலு அனாலிசிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நாலு பேருமே பை சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நூற்றி நாற்பத்தி ஏழு சாரி நூற்றி நாற்பத்தி நாலு புள்ளி ஏழு பர்சன்ட்டு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ரெவென்யூ இதே காலகட்டத்துக்கு அறுபத்தி எட்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஏன்னா இவங்க இன்டர்நேஷ்னல் லெவல்லேருந்து எல்லா இடத்துலையுமே ஃபோக்கஸ் பண்ணுறதுனால ஓரளவுக்கு ஃப்யூச்சரில் தப்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
இப்போ கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னா போன தடவை நெட் ப்ராஃபிட் மைனஸ் எண்ணூற்றி இருபத்தி மூணு இருந்தது, இப்போ ப்ளஸ் அறநூற்றி எழுபத்தி அஞ்சு. அதனால் இபிஎஸோட லெவல் போன தடவை மைனஸ் ஏழு புள்ளி நாலு இருந்தது, இப்போ ஆறு புள்ளி ஒன்று இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அப்போ அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம். சரி, இப்போ இவனோட இபிஎஸோடைய ட்ரெண்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இப்போ ஒரு ரெண்டு குவார்ட்டருக்கு முன்னாடி கூட டபுள் டிஜிட்டில் இருந்தான். இப்போ வந்து பார்த்தோம்னா சிங்கிள் டிஜிட்டுக்கு ஒன்று புள்ளி ரெண்டுக்கு போன குவார்ட்டருக்கு இறங்கிட்டு இப்போ வந்து நாலு புள்ளி அஞ்சுங்கிற லெவலில் ஏறி உட்காந்துருக்கிறான். அப்போ இந்த ரெண்டு குவார்ட்டரை கம்பேர் பண்ணும்போது அப் ட்ரெண்டு, நம்ம வந்து ஒரு பீரியாடிக்கலாக ஒரு அஞ்சாறு குவார்ட்டர் நம்ம பார்த்தோம்னா இது டவுன் ட்ரெண்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது இபிஎஸ் டிடிஎம் வந்து க்ரோத் ரேட் இல்லை நெகட்டிவாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு அஞ்சாறு குவார்ட்டராக நம்ம சேர்த்து பார்த்தோம்னா, இல்லை இந்த ரெண்டு குவார்ட்டர் மாத்திரம்னாக்கா இது இன்க்ரீ இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ இந்த சூழலில் எம்எஃப் என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா எம்எஃப் ஒன்று புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் மூணு புள்ளி பதிமூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து இதில் இருக்கக்கூடிய ஏர்னிங்ஸ் பாசிட்டிவாக வரும்னு இவங்க எதிர்பார்க்குறாங்களோ அப்படிங்கிறத நம்ம வந்து நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. ரெண்டு வயலுகளுமே பாசிட்டிவ் ஆட்டிடியூடு, அதுவும் ஹெவியாக போட்டுக்கிட்டு இருக்கிறாங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் இந்த குவார்ட்டரோட ரிசல்ட்டுன்னு அப்படி நம்ம பேஸ் பண்ணி போனோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ஒன் பாயிண்ட் டூ செவன் தான் ஆவரேஜ் வருது. அப்போ ஒன் பாயிண்ட் டூ செவன் அப்படிங்கிறது ஆவரேஜ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இரநூத்தி எண்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு வரைக்குமான ரேஞ்ச் கிடைக்கிது. இதே இது நம்ம நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு நம்ம அந்த நாலு இது வரும்போது அந்த இதுக்கு ஆவரேஜ் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நானூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலுக்கு வருது. சரி, இப்போ இங்கே கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் அறநூற்றி எழுபத்தி எட்டு கீழேயோ தொள்ளாய அறுநூற்றி எழுபத்தி எட்டு கீழேயோ உடைச்சான்னாக்க நானூற்றி அறுபத்தி ஆறோ முந்நூற்றி எண்பத்தி எட்டுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. மேலே ஏறுறான்னா இதில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று க கடந்தான்னா ஆயிரத்தி ஐநூறுக்கு இதுவும் காட்டுது, இங்கே ஆயிரத்தி ஐநூறு காட்டுது, இங்கே ஆயிரத்தி அறநூறு காட்டுது, நூறுரூவா வித்தியாசம் காட்டுது. ஆனால் ஏர்னிங்ஸ் மாத்திரம் பாசிட்டிவாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்னா இவன் மூணாயிரம் நாலாயிரம் மூணாயிரம் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் பார்ப்போம், இது இப்போதைக்கு இதில் ரிஸ்கில் இருக்குங்கிறத மாத்திரம் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி நல்ல முடிவு எடுத்துக்கலாம். சரி, இப்போ இந்த ப்ரைஸ் இதெல்லாம் வந்து நம்ம சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். நம்ம ஏற்கனவே பேசுகிற மாதிரி நானூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற லெவலில் நமக்கான ஸ்கோப் இருக்குது. அப்போ அதுக்கு இடையில என்னென்ன ஜோன்லாம் இருக்குன்னாக்க நானூற்றி ஐம்பத்தி மூணுங்கிற இந்த லோ ஜோன் வந்து ஐநூற்றி நாற்பத்தி எட்டு வரைக்குமான சப்போர்ட்டை, இந்த சப்போர்ட் ஜோன் நானூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து ஐநூற்றி நாற்பத்தெட்டு. சரி, இப்போ நானூற்றி ஐம்பத்தி மூணை உடைச்சா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோம்னாக்க, நானூற்றி ஐம்பத்தி மூணை உடைச்சா முந்நூற்றி எழுபதுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. முந்நூற்றி எழுபதுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு அந்த ரேஞ்சுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதை நான் இங்கே மார்க் பண்ணலை, இப்போதைக்கு நான் மார்க் பண்ணலை. அப்போ நானூற்றி ஐம்பத்தி மூணில் சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும், கீழே இறங்கினான்னா. இல்லாட்டி முந்நூற்றி எழுபதுலேருந்து முந்நூற்றி எழுபது முந்நூற்றி எழுபதுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி எட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். சரி, இப்போ இப்போ இவன் இப்படியே மேலே ஏறுறா அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த ரெசிஸ்டன்ஸ் ரீஜன் தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு இருக்குது. இப்போ இவன் எந்த ரீஜனில் இருக்கிறான்னா அறநூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து எழுநூற்றி எழுபத்தி நாலுங்கிற ரீஜனில் இருக்கிறான். இந்த ரீஜனில் இவன் வந்து இந்த ரீஜனுக்குள்ளேயே சுத்த போகிறானா இல்லை இவன் மேலே ஏற போகிறானான்னு பார்க்கணும். அப்படி இவன் இது புல் பேக்காக ஆக்ட் ஆகி மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னால் அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு அப்படியே மேலே ஏறினான்னா இதுக்கு இடையில மிட் பாயிண்ட் வேறு இருக்குது. ஆயிரத்தி இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட்டு இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னாக்க ஒரு ஐநூறுனா இரநூத்தம்பது போட்டோம்னா ஆயிரத்தி முந்நூறு ரேஞ்சுக்கு ஒரு மிட் பாயிண்ட் வரும். அதான் ப்ரீவியஸ் ஹையாகவும் இருக்குது இந்த சைக்கிளில். அது உடச்சி போகும்போது ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலுக்கான ஸ்கோப் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அடுத்த ஏன்னா இந்த குவார்ட்டர்லலாம் பார்க்கும்போது பார்த்தோம்னா திடீர் திடீர்னு மைனஸ்குள்ளே போகிறான். மைனஸ்குள்ளே போ ஒரு தடவை தான் போயிருக்கிறான், ஆனால் ஸ்லோவாக குறைஞ்சிட்டு வந்திருக்கிறாங்கிறத பார்க்கணும். இப்போ திடீர்னு அப்நார்மலாக பூஸ்ட் பண்ணான்னாக்க இது இபி பியும் அட்ஜஸ்ட் ஆகும், பிபியும் அட்ஜஸ்ட் ஆகும். அதே மாதிரி மார்க்கெட் ப்ரைஸும் கொஞ்சம் மேலே ஏறி லாபம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ப்ரைஸை ரீகால் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்க இப்போ நெக்ஸ்ட்டு சப்போர்ட் லெவல்னு பார்த்தோம்னா ஐநூ நானூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து ஐநூற்றி நாற்பத்தி எட்டு ரேஞ்சுக்கான ஒரு சப்போர்ட் லெவல் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய சப்போர்ட் லெவலில் வந்து அறுநூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து எழுநூற்றி எழுபத்தி நாலில் இருக்கிறான். சப்போஸ் இவன் இது அப்படியே கொஞ்சம் மேலே ஏறுறான்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு இருக்குது. இதுக்கான மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சு ஜோன் பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. இதை உடச்சி இவன் மேலே போகிறான்னாக்க ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலுக்கான ஸ்கோப் இருக்குது. இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட்டுங்கிறது ஆயிரத்தி முந்நூறு கிட்டக்க வரும். இதுதான் வந்து இந்த ப்ரீவியஸ் ஹை இந்த ரேஞ்சுக்குள்ளே வரும், அந்த ஆயிரத்தி முந்நூறு அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். இப்போ இது ப்ரீவியஸ் ஹை அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். ஸோ அப்போ நமக்கு வந்து மேலே வந்து ஸ்கோப் பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு இருக்குது. பட் ரொம்ப ரிஸ்கி ஸ்டாக்கு ஏஎஸ்எம்ல இருக்கிறான் அப்படிங்கிறத பார்க்கணும். திடீர்னு இப்போ அவனுடைய இபிஎஸ் லெவல் மேலே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு வந்து கண்டினியூ ஆச்சுன்னாக்க இது கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைனாக்கா நானூற்றி ஐம்பத்தி மூணு டு ஐநூற்றி நாற்பத்தி எட்டுங்கிற ஜோனில் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க அவன் வந்து முந்நூற்றி எழுபதுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி எட்டுங்கிற ஜோனுக்கு சப்போர்ட்டுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி.